நமக்கான உரிமையை கேட்டால் அவங்களுக்கு குறையுது, உடனே அவனுக்கு சண்டை போடுற மாதிரி வருது. உடனே எது சரியா இருக்கோ அதை ஐயா சின்னையா முடிவு பண்ணுவாங்க.
சரி சரி.
நம்ம ஒன்றும் அதை தவிர அறிவார்ந்த அறிவான சிந்தனையை கொண்டு வந்து ஓட்டால் அடிக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பார்க்க போகிறோம். ஒரு எல்லா கட்சிகளையும் சிறிய கட்சிகள்லாம் ஒருங்கிணைச்சு அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு பிளான் போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த தேர்தல். இதில் நாம் சரியாக திட்டமிட்டு நாம தான் ஒரு நம்பிக்கையான இடத்தை பிடிக்கணும். ஒரு 4-5 எம்பி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இந்த எம்பி தேர்தலில். அடுத்தது அரசியல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரை நாம் ஜெயிக்கணும். ஒன்று திருமாவளவனை வீழ்த்தணும், ரெண்டு நாம ஜெயிக்கணும். நமக்கு அடுத்த கட்ட அரசியல் இருக்குது, அதை நோக்கி நாங்கள் நகர்த்திட்டு போகணும். அதனால் இனி வருங்காலங்களில் ஓட்டால் அடிக்கணும், கை கம்பெல்லாம் தூக்கிட்டு போவானா இளைஞர்கள். அதனால் இனிமேல் அறிவார்ந்த அறிவான சிந்தனையை கொண்டு வந்து ஓட்டால் அடிக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பார்க்கணும். நாம் கையில் அரசியல் அதிகாரம் வந்தால் தான் கையெழுத்து போடுறதுக்கு நமக்கு வந்தால் தான் நம்மளோட உரிமையை நம்ம பெற முடியும். இது தெளிவாக நீங்கள் சிந்திச்சிங்க, மனசில் வச்சிங்க. ஓப்பனாக எதுவும் பேசிட்டு இருக்க வேணாம். என்ன மனசில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படணும். அறிவாளித்தனமான செயல்பாட்டால் தான் நம்ம சமுதாயத்தை முன்னேற்ற முடியும் இனி வருங்காலங்கள். மனசில் வச்சுட்டு நீங்கள் செயல்படணும் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த எம்பி தேர்தலில் எல்லாம் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இறங்கி வேலை செய்யணும். அந்த வெளியில் வேலை அப்படி இப்படி இருந்தாலும் தேர்தல் காலத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பர்ஃபெக்டாக இறங்கி கிராமத்தை மாற்றிடணும்.
கூட்டணி எப்படி மாறி இருக்கு?
பண்ணு தம்பி கூட்டணி அப்படியே போயிட்டு இருக்கு. பிஜேபி கூட்டயா அதிமுக ரெண்டு கட்சியும் பேசிகிட்டு இருக்காங்க,
சி சண்முகம் கூட பேசியிருக்காரு.
இன்னும் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு கட்சியும்.
அது நமக்கு சரி சரி.
நமக்கு எது சரியாக இருக்கோ அதை ஐயா சின்னையா முடிவு பண்ணுவாங்க. நம்ம ஒன்றும் அதை சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம எந்த அணியில் வந்தாலும் அந்த அணி ஜெயிக்கிறதுக்கு என்னவோ அதான் நம்ம செய்யணும், அவ்வளோதான்.
பாடுபட்டு தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஓட்டு போடுறது.
ஆமாம்.
இப்ப ஜெயிக்கிறோம். என்ன
ஆனால் ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, உங்கள்கிட்ட பொதுவாக ஒரு கருத்தை சொல்கிறேன்.
அணிகளை.
எவனாக இருந்தாலும் நான் எந்த அரசியல் கட்சிக்காரனாக இருந்தாலும் அவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறானோ தவிர நமக்கு நல்லது பண்ணுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நாம இப்போ 20 25 வருஷமா அதான் நடக்குது. 25, 30 வருஷமா
இது நாமளும் அப்புறம் பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்மளை நல்லா பயன்படுத்தி உறிஞ்சிக்கிறானோ என்ன.
நாம ஏழுமலை கொண்டுட்டு வந்தோம், பொன்னுசாமி கொண்டுட்டு வந்தோம், மனப்பூர்வமாக போட்டோம். அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் பொது தொகுதி கொடுத்து போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அதனால
ஆப்போசிட்ல
இல்லை, அது நம்ம கட்சி ஜெயிச்சதுன்னு வச்சுங்க. நான் சொல்றேன் பொதுவான அரசியல் இயக்கங்கள்ல சொல்றேன். திமுகவா திமுகவா மற்ற இயக்கங்களோ யாராக இருந்தாலும் அவங்களோட வளர்ச்சியை நம்மளை பயன்படுத்திட்டு பண்ணிக்கிறாங்களே தவிர நமக்கான உரிமையை கேட்டால் அவங்களுக்கு குறையுது, உடனே அவனுக்கு சண்டை போடுற மாதிரி வருது. உடனே நீங்கள் அடிக்கடி கூட்டணி மாறுறீங்கன்றான். அப்புறம் நம்ம அடிக்கடி கூட்டணி மாறாத என்ன செய்யறது?
எல்லாரும் செய்யறதா, நாம செஞ்சா மட்டும் வித்தியாசமா பார்க்குறானுங்க.
அப்படி கிடையாது. நான் என்ன சொல்றேன், அது கிடையாது,
எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கா ஆதி அண்ணாதுரை காலத்துல இருந்து
நம்ம தான் தனிச்சு நின்று இருக்கிறோம். 3 தடவை தனிச்சு நின்றோம்.
அப்படி கிடையாதுங்க.
தனிச்சே நின்றுட்டா. ஆனா நம்ம மேல மட்டும் ஒரு காழ்ப்புணர்ச்சி அதிகமா இருக்கு மக்களுக்கு.
அது வேற ஒண்ணும் கிடையாது. என்னன்னா இதுக்கப்புறம் கேள்வி கேட்கறவங்கள்ட்ட நீங்க பதில் என்ன சொல்லணும்னா, நாங்க ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கல எவனுக்கும்.
கிளம்பு.
இவனு பண்ற ஊழல், இவனு பண்ற பிக்காரித்தனத்தெல்லாம் கேள்வி கேட்கறோம். அப்ப சண்டை வருது, கூட்டணி முறியுது.
கேட்குறோம், புரியுது. அதான் அதான் உண்மை.
என்ன இவன் திருமாவளவனை நம்ம செஞ்சா அடிச்சுக்கிட்டே திமுக என்ன செஞ்சாலும் நல்லதுதான் இருந்தா செய்யுதுன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறதுக்கு அவன் ஜெயலலிதா தப்பு செஞ்சா திட்டினோம், சண்டை வந்துச்சு, வெளில வந்துட்டோம்.
இல்ல ரெண்டு கொடுத்தாலும் போதுன்ட்டு ஓடியாட்டால ஒண்ணு கொடுத்தாலும் ரெண்டு ஒண்ணு ரெண்டு கொடுத்தாலும் சூரிய சின்னத்துல நின்றான்னா நிக்கிறான்ல, நம்ம நிக்கிறோமா?
அந்த திமுக கூட கருணாநிதி ஏதாவது செஞ்சா கேள்வி கேட்டோம், கை நீட்டி, அவனுக்கு நமக்கு சண்டை வந்து வெளியே வந்தோம்.
யாரு யார் கூட வைக்கல.
அது இது இது வந்து
இல்ல, நம்ம மட்டும் தான் தனிச்சு
பிஜேபி
நம்மள மட்டும்தான் நோட் பண்றானோ தமிழ்நாடு ஃபுல்லாவே.
பிஜேபி கூட டிஎம்கே
நான் சொல்றதை கேட்டுங்க, தெளிவான பதில் இதை கேட்டுங்க.
ம். ம்.
ரெண்டு கட்சியும் இவங்க பண்ற ஊழலை எல்லாத்தையும் சுட்டி காட்டுவோம், சண்டை வளர்ப்போம். நமக்கு வந்து மக்கள் நலன், நாட்டு நலன் தான் நமக்கு முக்கியம். அதனால சண்டை வளர்ப்போம், கூட்டணி முடியும். அதனால நம்ம அடுத்ததுக்கு வருவோம். இவனுகிட்ட ஒன்றும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு இவனுகிட்டே இருக்கணும்ன்றது விதிவிலக்கு இல்லை. நாம அடுத்தது அதிகாரத்தை கைப்பற்றணும். அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு நம்ம அடுத்த கட்டம் என்ன சிந்தனை அதுதான் போவோம். இவனு கூடயே இருக்கணுன்ற எந்த அடிமையும் கிடையாது.
இவ்வளவு 100% யோக்கியம் இல்லைல்ல எவனா?
இப்ப திருமாவளவனா திமுக என்ன செஞ்சாலும் அதை சுட்டி காட்டுறதே இல்லை. அவன் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் அதையும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறான்.
இல்ல இல்ல, இதே சூரியன் சின்னத்தில் நின்றான்னா நிக்கிறான்ல, நமக்காக தான் நிக்கிறான்.
ஆமா,
மழை பெய்ய அவன் கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீ சூரியன் சின்னத்துல நிக்கிறான்னா நிக்க சொல்றான் பாரு.
அதனால நம்ம அது மாதிரி செய்ய முடியாது.
அதை விட கேவலம் என்ன இருக்கு?
தேர்தல் கூட்டணின்னா வாக்கு பகிர்வு மட்டும் தானே.
இல்ல, அப்படியே விசாலை கூப்பிட்டுக்கிறியா?
வாக்கு பகிர்வு மட்டும் தான் தேர்தல் கூட்டணி.
அது மாதிரி கேவலமாலாம்
அடுத்து நமக்கு ஒரு கட்சி வச்சு.
விசாலை கூப்பிட்டுக்கிறியா?
விழுப்புரத்துல அது மாதிரிலாம் ஏம்மா இங்க
அதனால அதெல்லாம் தெளிவா பேசி, ஊர்ல தெளிவா பேசி.
ஸ்கூல் விட்டுருப்பாங்க, நீ போ.